ஹே காய்ஸ், இன்றைக்கி வந்து என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து நிறைய பேர் தேர்ட் பார்ட்டி ஆப்ஸில் இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டேரெக்டாக உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து வெரிஃபை பண்ணும். வெரிஃபை பண்ணிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பரை வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸில் வந்து அன்னோன் ஆப்ஸில் வந்து அதை வந்து நீங்கள் உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நம்பரை வந்து நம்ம எப்படி பிளாக் பண்ணலாம் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மொபைலில் வந்துட்டு செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு கூகுள்னு இருக்குல்ல, அதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபோன் நம்பர் ஷேரிங்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த ஆப்ஷன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், hello Google to show your screen that lets you choose a phone number to share when a third party app request your phone number அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கோங்க. டிசேபிள் பண்ணிட்டு இப்போ வந்து நீங்கள் எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் யூஸ் பண்ணாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து ஷேர் ஆகாது. உங்கள் ஃபோனை வந்து செக்யூர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.